எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் மெகிழ்வேன் இரண்டு அருமநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடான தொன்னூற்றி ஒன்பது வரையிலான எண்களில் முன்னோக்கி மற்றும் பின்னோக்கி எண்ணுதலை மாணவர்களுக்கு நினைவூட்டி பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும் முட்டுநிலை மாணவர்களுக்கு தொடர்கூட்டலை வலுப்படுத்த ஆசிரியர் கூறும் எண்ணிற்கேற்ப படங்களைத் தொகுப்புகளாக வரையச் செய்யணும் இந்த செயல்பாட்டில் மலர்நிலை மாணவர்கள் சமக்குழுவாக்கம் செய்து வகுத்தல் கூற்றுகளை உருவாக்க தெரிஞ்சுக்குவாங்க எப்படினா மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து விதைகள் அல்லது மணிகளை கொடுக்கணும் ஆசிரியர் கூறும் எண்ணிற்கேற்ப விதைகள் அல்லது மணிகளை எடுத்து அவற்றை சம எண்ணிக்கையில் குழுக்களா பிரித்து அதை வகுத்தல் குற்றாக பாட குறிப்பேட்டில் எழுதி அட்டவணைப்படுத்தச் செய்யணும் பிறகு அதை கருத்து வாக்கியமாக கூற பயிற்சி அளிக்கணும் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும் இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகளானது நிலைவாரியாக தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு